ஒரு 50 ஆண்டு காலம் பொது வாழ்வில் இருக்கிற சட்டப்பேரவையிலே 45 ஆண்டு காலம் பணியாற்றுகின்ற அண்ணன் துரைமுருகன் அடிகள் அடிக்கடி நான் பேசுகின்ற போது அந்த கருத்தை தடுக்கிறார். அதே மாதிரி நம்முடைய ஜாகிர் ஹுசேன் ஜாஃபர் அலி குடும்பத்திற்கு அரசு நிதி வழங்க முன்வரணும், ஒரு அரசு வேலை வழங்க முன்வரணும் அப்படின்ற கருத்தை கூட முழுமையாக என்னை சொல்ல பேரவைத் தலைவர் அனுமதிக்கல. நான் ஒரு சீனியர் சட்டப்பேரவை உறுப்பினர். ஆக அரசுக்கு நல்ல ஆலோசனைகளை சொல்ல நான் முற்படுகின்ற போது முழுவதுமாக என்னை பேச விடாமல் தடுப்பதும் ஒரு மாதிரி அவருக்கே உரிய நகைச்சுவை பாணியில் அதை மடைமாற்றம் செய்வதும் ஒரு ஜனநாயக மாண்பல்ல. அவர் அவையில் மூத்தவர். பெற்றோர்களையே கொலை செய்வது, தாயே மது வாங்குவதற்கு பணம் தரவில்லை என்றால் கள்ளத்தூக்கி போட்டு தலையில் கொலை செய்வது, இது நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமும் அதிகரித்து வருகிறது. இதற்கெல்லாம் அடிப்படை காரணம் இன்றைய இளைய தலைமுறைக்கு, மாணவர் சமூகத்திற்கு சரியான பண்பு நெறிகளை, ஒழுக்க நெறிகளை, தலைமை பண்புகளை குறித்தான ஒரு சரியான ஆசிரியரின் ஊடாக அவர்களுக்கு அந்த கல்வியை போதிக்க தவறியது என்கிற அடிப்படையில் நம்முடைய அரசு இதையெல்லாம் கருத்திலே கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் நான் கருத்து சொல்லி வந்து கொண்டிருந்த போது உடனே அவை முன்னவர் எழுந்து சம்பந்தம் இல்லாமல் இதையெல்லாம் இங்கு பேசக்கூடாது என்று அவர் எனக்கான முழுமையான பேசுவதற்கான வாய்ப்பை பேரவைத் தலைவரிடம் முறையிட்டு தடுத்தது என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இது மிகப்பெரிய மன வருத்தத்தை ஏற்படுத்துகிறது. ஒரு 50 ஆண்டு காலம் பொது வாழ்வில் இருக்கிற சட்டப்பேரவையிலே 45 ஆண்டு காலம் பணியாற்றுகின்ற அண்ணன் துரைமுருகன் அடிகள் அடிக்கடி நான் பேசுகின்ற போது அந்த கருத்தை தடுக்கிறார். இதே நான் பேசிய அதே கருத்தை தான் பிறகு சில சட்டமன்ற உறுப்பினர்கள் பேசுகிறார்கள். ஒட்டுமொத்த அமைச்சர்கள், அவை முன்னவர், பேரவைத் தலைவர் அமைதியாக அவர்களுக்கு அனுமதிக்கிறார்கள். அதே மாதிரி நம்முடைய ஜாகிர் ஹுசேன் ஜாஃபர் அலி குடும்பத்திற்கு அரசு நிதி வழங்க முன்வரணும், ஒரு அரசு வேலை வழங்க முன்வரணும் அப்படின்ற கருத்தை கூட முழுமையாக என்னை சொல்ல பேரவைத் தலைவர் அனுமதிக்கல. எந்த சட்டத்துக்கு புறம்பான அன்பார்லிமெண்ட் வார்டுகளையோ சட்டமன்றத்தில் பேசக்கூடாத விஷயங்களையோ நான் பேச வரப்போறது இல்லை. இன்னும் சொல்ல போனால் நான் கூட்டணியில் இருக்கிறேன். கூட்டணி கட்சி தலைவராக இருக்கிற velmurugan நான் சார்ந்திருக்கின்ற அரசுக்கு, அது குறிப்பாக முதலமைச்சர் துறையில் இருக்கிற காவல்துறைக்கு யார் யாரெல்லாம் தவறு செய்கிறாங்களோ இதை எப்படி சரி செய்யலாம் என்கிற ஒரு நல்ல ஆலோசனையை கூட ஒரு 3 நிமிடம் 4 நிமிடம் ஒதுக்கி நேரமில்லா நேரத்தில் விவாதிப்பதற்கு கவன ஈர்ப்பு திருப்ப கொடுத்த என்னை அனுமதி மறுப்பது என்பது ஏற்புடையதல்ல. ஆனால் நான்காவது தூணாக இருக்கிற எனது அருமை பத்திரிகை ஊடக நண்பர்களின் சார்பாக நான் அரசின் கவனத்தை, மாண்புமிகு முதலமைச்சரின் கவனத்தை ஈர்க்க நான் விரும்புகிறேன். அந்த அடிப்படையில் தான் சொல்லுகிறேன். நான் ஒரு சீனியர் சட்டப்பேரவை உறுப்பினர். ஆக அரசுக்கு நல்ல ஆலோசனைகளை சொல்ல நான் முற்படுகின்ற போது முழுவதுமாக என்னை பேச விடாமல் தடுப்பதும், அவை முன்னவர் எழுந்து அவர் வந்து ஒரு மாதிரி அவருக்கே உரிய நகைச்சுவை பாணியில் அதை மடைமாற்றம் செய்வதும் ஒரு ஜனநாயக மாண்பல்ல. அவர் அவையில் மூத்தவர், அவரை நான் மதிக்கிறேன். அவரிடமிருந்து நிறைய நான் கற்றுக்கொண்டிருக்கிறேன். இன்னும் சொல்ல போனால் அவரிடமிருந்து தான் நான் அரசியலை பயின்றிருக்கிறேன். ஆக இதையெல்லாம் கருத்தில் கொண்டு இது போன்று குறுக்கிடுகின்ற போது முதலமைச்சர் அவர்கள் தலையிட்டு velmurugan என்ன முழுசா பேசுறாரு, அனுமதிங்க, அதுல என்னாச்சும் அன்பார்லிமெண்ட் வந்தா பேரவையில் இடம்பெற சட்டப்பேரவையினுடைய பதிவேடுகள் இடம்பெறக்கூடாத வார்த்தைகள் இருந்தால் நீக்குங்க அப்படின்னு சொல்ல முதலமைச்சர் முன் வரணும். ஏன்னா இன்னைக்கு வந்து நான் பேசுன பெரும்பகுதியை பேரவைத் தலைவர் நீக்க உத்தரவிட்டிருக்கிறார். நான் ஒரு வார்த்தை கூட அன்பார்லிமெண்ட் பேசல.
இது என்ன அப்படின்றது எனக்கு வேதனையா இருக்கிறது. அதனால் நான்காவது தூணான உங்கள் மூலமாக, பத்திரிகை ஊடகத்தின் மூலமாக நான் மாண்புமிகு முதலமைச்சருக்கும் அரசுக்கும் கவனத்தை ஈர்க்கிறேன். நன்றி, வணக்கம்.